bharathiraja மகன் மனோஜ் அவர்களுடைய இழப்பு தான் இப்போ எல்லாருக்குமே ஒரு நீங்காத சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ எல்லாருடைய தாங்க முடியாத கண்ணீரோட தன்னுடைய குடும்பத்தார்கள்ட்ட இருந்து விடைபெற்று மனோஜ் அவர்களுடைய உடலை பெசன்ட் நகர்ல இருக்கிற மின்மயானத்துல இப்போ தகனம் செஞ்சிருக்காங்க. மனோஜ் அவர்களுடைய திடீர் இழப்பு வந்துட்டு இப்ப வரையும் யாராலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமாவும் தாங்கிக்க முடியாத ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. மனோஜ் அவர்கள் இறந்ததுக்கு பிறகுதான் அவரை பத்தின பல அதிர்ச்சியான விஷயங்களும் வெளிவந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாரதி ராஜா அவர்கள் வீட்டுல வேலை பார்க்கிற கார் டிரைவர் வந்துட்டு மனோஜ் அவர்கள் பத்தி சில திடுக்கிடும் உண்மைகளை வெளியிட்டிருக்காரு. இவர் மட்டும் இல்லாம ஒரு மூத்த பத்திரிகையாளரும் சில அதிர்ச்சியான உண்மைகளையும் வெளியிட்டிருக்காரு. அதுல மனோஜ் அவர்கள் சிகிச்சைக்கு காசு இல்லாம இருந்ததாகவும் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே தோல்வியில முடிஞ்சதுனால விரக்தியில கடுமையா குடிச்சாரு அப்படின்னும், இதை விட முக்கியமா மனோஜ் அவர்களும் பாரதி ராஜா அவர்களும் சொத்து பிரச்சனை காரணமா பேசுறது இல்ல அப்படின்னும், தாம் பேசாமையே மகன் இறந்து போயிட்டதுனால பாரதி ராஜா அவர்கள் இப்போ கண்ணீர் விட்டு கதறி அழுகிறதா பல முக்கியமான விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க. இவங்க சொல்ற விஷயங்களை பார்க்கும்போது இதற்காக தான் சீக்கிரமா இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். நடிகர் மனோஜ் அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது இப்போ அவங்களுடைய குடும்பத்தார்களை பெரும் அளவுல பாதிச்சிருக்கு. வெறும் 48 வயதுல இறந்து போயிருக்கிறது கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு வயித்தெரிச்சலான விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அதுலயும் இவருக்கு அழகான குடும்பம், இரண்டு அழகான குழந்தைகள்னு சந்தோஷமா இருந்துட்டு இருந்த நிலையில கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நிலையில இப்ப காலமாயிருக்காரு. அவர் இப்ப மாரடைப்பு ஏற்பட்டு காலமாயிருக்காரு அப்படின்னு சொன்னாலும் அவருடைய உடல்ல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதை பத்தி பாரதி ராஜா அவர்கள் வீட்டுல வேலை பார்க்கிற கார் டிரைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதி ராஜா மற்றும் அவருடைய மகன் மனோஜ் அவர்கள் மாதிரி ஒரு நல்ல மனிதர்களை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா மனோஜ் அவர்களுக்கு கடந்த பல வருடங்களா எந்த ஒரு சினிமா வாய்ப்பும் இல்லாதனால கடுமையான மன உளைச்சல்ல இருந்து வந்திருக்காரு. எல்லார்கிட்டையும் வாய்ப்பு கேட்டு எல்லாருமே இவரை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிய நிலையில அந்த மன வருத்தத்துல குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. தினமும் இவர் கடுமையா குடிச்சு குடிச்சு இவருக்கு கடுமையான சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டதாகவும் சொல்லியிருக்காரு. அதற்கு தொடர்ந்து வைத்தியம் எடுத்துட்டு வந்த நிலையில எந்த ஒரு சினிமா வாய்ப்பும் இல்லாம மனோஜ் அவர்கள் வைத்தியத்துக்கும் குடும்ப செலவுக்கும் சுத்தமா காசே இல்லாம இருந்திருக்காரு. மேலும் தன்னுடைய அப்பா கிட்ட உதவி கேட்கும் போது அப்பதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளையும் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து மனோஜ் அவர்கள் ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாம தான் ஒரு பையன் தானே சொத்தை பிரிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால அந்த குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய சண்டை வெடிச்சிருக்கு. இதனால பாரதி ராஜா அவர்களும் மனோஜ் அவர்களும் கடந்த 2 வருடங்களாகவே பேசுறது இல்ல அப்படிங்கிற மாதிரியும், இப்போ தன்னுடைய மகன்கிட்ட பேசாமையே தன் மகன் இறந்து போனதுனால அதை தாங்கிக்க முடியாம பாரதி ராஜா அவர்கள் இப்ப அழுது புலம்பி கண்ணீர் விட்டு கதறி அழுகிறதா சொல்லியிருக்காரு. மேலும் இதை பத்தி ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லும் போது மனோஜ் அவர்களுடைய உடல்ல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறதாகவும், மனோஜ் அவர்களுக்கு இப்போ ஓபன் ஹார்ட் சர்ஜரி அப்படின்னு சொல்லக்கூடிய திறந்தவெளி இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த சிகிச்சை செய்யறதுக்கு கூட தன்னிடம் சுத்தமா பணம் இல்லாம கடன் வாங்கியது மட்டும் இல்லாம இருக்கிற நகைகளை வித்து தான் இந்த ஒரு சிகிச்சையை செஞ்சுக்கிட்டதா சொல்லியிருக்காரு. நல்லபடியா மீண்டு வந்துருவாரு அப்படின்னு அவங்களுடைய குடும்பத்தார்கள் நம்பிக்கையா இருந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத நிலையில மனோஜ் அவர்கள் இப்ப காலமாயிருக்கிற விஷயம்தான் அந்த குடும்பத்தார்களை பெருமளவுல பாதிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. மேலும் மனோஜ் அவர்களுக்கு ஏற்கனவே 2 சிறுநீரகங்களும் செயலிழந்துட்டதாகவும் அதற்கு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில தான் அவருக்கு இந்த இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறதாகவும், இதோட மனோஜ் அவர்களுக்கு சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், இந்த சிறுநீரக பிரச்சனையும் சேர்ந்து அவர் ஆளையே காலி பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் அந்த மூத்த பத்திரிகையாளர் இந்த எல்லா அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னதான் அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் மாதிரியும் உதவி செய்யற விஷயத்துல இருந்து ஒரு மனிதனை மதிக்கிற விஷயம் வரையும் இப்படி ஒரு நல்ல மனிதர்களை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள பத்தி ரொம்பவே பெருமையாவும் பேசியிருக்காங்க. இந்த விஷயங்கள் தான் இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகி நம்ம எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருக்கு இந்த ஒரு நிலைமை ஏற்படணுமா அப்படிங்கிற மாதிரியும் கடவுளுக்கு கண்ணு இல்லையா அப்படிங்கிற மாதிரி பலரும் ரொம்பவே ஆதங்கமா அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.